Welcome to Shehzaad view. Vijay Sethupathi நடித்த மகாராஜா படம் நேற்று வெளியானது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு வெற்றி படத்தை பார்த்த திருப்தி இருக்குங்க. விஜய் சேதுபதியின் கேரியர்ல இது ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்லலாம். படத்தோட சிறப்பு அம்சம் என்னன்னு நம்ம பார்க்கலாம். மகாராஜா படத்தில் விஜய் சேதுபதி சலூன் கடையில வேலை பார்க்கறாரு. அவருக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க. இதை மையமா வச்சுதான் வேற லெவல்ல கதையை ரெடி பண்ணியிருக்காங்க. அதுவும் மிரட்டலா கொரியன் மூவினா த்ரில்லிங்கா இருக்கும். அப்படி ஒரு திரைக்கதை மிரட்டலை தந்திருக்காரு இயக்குனர் நித்திலன் சுவாமிநாதன். இவர் ஏற்கனவே குரங்கு பொம்மை படத்தை இயக்குவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. எங்க வீட்டுல இருக்கிற லட்சுமியை காணோம் அப்படின்னு காவல் நிலையத்துல விஜய் சேதுபதி முறையிடுற சீன் செம்ம காமெடிங்க. கடைசியில பார்த்தா அது ஒரு குப்பை தொட்டியோட பேரு. இதை தேடிதான் கம்ப்ளைண்ட் கொடுக்கறாரா, லூசா இருப்பாரோ அப்படின்னு பார்த்தா அங்கேதான் இருக்காரு இயக்குனர். அதே போல இது ஒரு வயிறு குலுங்க வைக்கும் பிளாக் ஹியூமர் படம். அதே நேரம் இது சூது கவ்வும் மாதிரியும் கிடையாது. வேற லெவல்ல படம் மாறுது. இடைவேளை வர பிட்டு பிட்டா செல்லும் படம் அதுக்கு பிறகு படு மாசா வருதுங்க. இந்த படத்தை நான் மகிழ்ச்சியா பார்க்க முடியாது. ரெண்டு மணி நேரம் அப்படி பார்க்கலாம். விஜய் சேதுபதியின் நடிப்பு அடுத்த கட்டத்திற்கு செல்லுது. சூதுகவும் இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா பீசா படத்தில் பார்த்த விஜய் சேதுபதியை மீண்டும் பார்க்கலாம். அவரது நடிப்பில் சமீப காலமாக வில்லனாக தான் நம்ம பார்த்து வந்தோம். பழைய விஜய் சேதுபதியை பார்க்க முடியலையே அப்படின்னு ஏங்கியவர்களுக்கு தாகத்தை தீர்த்து வைக்குது இந்த படம். போலீஸ் ஸ்டேஷன்ல விஜய் சேதுபதி இருக்கும் முதல் காட்சிக்கும் கிளைமேக்ஸ் காட்சிக்கும் முன்பு வரையும் படத்தின் தொடர்பு வருது. திரைக்கதையை அவ்வளவு அருமையா சொல்லி இருக்காங்க. படத்துல மையக்கரு இதுதான். சூழ்நிலை தான் ஒரு மனுஷனை நல்லவனாகவும் கெட்டனாவும் கெட்டவனாகவும் மாத்துது அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு இயக்குனர். எஸ்ஐயாக வரும் அருள்தாஸ், இன்ஸ்பெக்டராக வரும் நட்டியின் நடிப்பு எல்லாமே செமையா இருக்கு. விஜய் சேதுபதி அருமையா கம்பேக்குது. படத்தில் வில்லனாக அனுராக் காஷ்யப் வராரு. ஈவு இரக்கம் இல்லாத கொடூரமான கதாபாத்திரம் அப்படியே கண்முள்ள காட்டப்பட்டிருக்குங்க. சிங்கம்புலியின் கேரக்டர் அவர் மேல நமக்கு கொலைவெறியை தூண்டுது. பாய்ஸ் மணிகண்டனும் அருமையா நடிச்சிருக்காரு. அபிராமி, மம்தா மோகன் என அனைவருமே அவரவர் கதாபாத்திரத்தை கச்சிதமா நடிச்சிருக்காங்கங்க. அடுத்தடுத்து என்ன வரும் அப்படின்னு யூகிக்கவே முடியாது. விறுவிறுப்பான சீரியஸான படம் தான். ஆனாலும் போகிற போக்குல காமெடி வருது. காதல் காட்சி, பாடல் எதுவுமே கிடையாது. யதார்த்தமான சண்டை காட்சிகளை பார்க்க முடியுது. சித்தா படத்தை போல மொத்தத்துல பத்து மடங்கு தாகத்தை உண்டாக்குது மகாராஜா படம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.